Om Namah Shivaya. Voice by W W W dot shiva siddhar dot O R G.
நம்ம உடம்புல தொண்ணூற்றி ஆறு வகையான நாடிகள் இருக்கு. அதில் முக்கியமான நாடிகள்னு பார்த்தீங்கன்னா பத்து வகையான நாடி. அதில் மிக முக்கியமான நாடிகள் மூணு. அது வந்து இடகலை, பிங்கலை, sulumunai. இந்த இடகலை, பிங்கலை, சுழுமுனைனா என்ன? இடகலை அப்படிங்கிறது நம்ம மூச்சு காத்து நம்ம மூக்கு வழியா செக் பண்ணி பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இடது பக்கம் வரும், சில பேருக்கு வலது பக்கம் வரும். அந்த மூச்சு காத்து தான் இடக்கலை அப்படிங்கிறது. இடப்பக்கம் நாசி வழியா வர்ற காத்து தான் இடக்கலை. வலப்பக்கமா காத்து நாசி வழியா வர்ற காத்து பிங்கலை. நம்ம தியானம் மேற்கொள்ளும் போது இல்ல மூச்சு பயிற்சி பண்ணும்போது நம்மளோட மூச்சு காத்து ஒடுங்கி ஒரு இடத்துல நிற்கும். அது இடகலை பிங்கலைக்கு நடுவுல மூக்குக்கு மத்திய மத்திய பகுதியில உள்ளார அது வந்து sulumunai. sulumunai வேறு, சுழுமுனை நாடிங்கிறது வேறு. இப்ப சுழுமுனையை பத்தி பார்த்தோம். sulumunai naadi அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். sulumunai நாடினா நம்ம மூலாதார சக்கரத்திலிருந்து ஒரு டியூப் வச்ச மாதிரி சகஸ்ரநாம சக்கரம் வரைக்கும் இருந்தா அது எப்படி இருக்குமோ அதுதான் வந்து sulumunai naadi. இந்த sulumunai naadi உதவியோட தான் நம்மளோட ஆன்மா மூலாதார சக்கரத்திலிருந்து படிப்படியா ஒவ்வொரு சக்கரமா மேலெழும்பி நம்ம சகஸ்ரநாம சக்கரத்துக்கு அடையுது. இதுக்கு உதவுற ஒரு கருவி தான் sulumunai naadi.